Ahmedabad இல் வெடித்து சிதறிய ஏர் இந்தியா பயணிகள் விமானம். நாட்டையே உலுக்கிய கோர விபத்தில் பலர் பலி. பயிற்சி மருத்துவர்கள் தங்கும் விடுதியில் புகுந்த விமானம் பதைபதைக்கும் காட்சிகள். விபத்தில் சிக்கிய விமானத்தில் 7 குழந்தைகள் பயணம். அதில் 2 பேர் கை குழந்தைகள் என்றும் தகவல். விமான விபத்து வேதனை அளிக்கிறது. அரசியல் தலைவர்கள் இரங்கல். ஏர் இந்தியா நிறுவனத்தின் அனைத்து ரக விமானங்களின் நிலை அறிக்கையை வழங்குக மத்திய அரசு உத்தரவு. அகமதாபாத் விமான விபத்து. குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உயிரிழப்பு. தமிழர்களின் தொன்மையை அழிக்கவும் மறைக்கவும் மத்திய அரசு முயற்சிக்கிறது. முதல்வர் மு.க. ஸ்டாலின் விமர்சனம். திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளை இழுக்கும் பாஜகவின் எண்ணம் நிறைவேறாது. அமைச்சர் KN Nehru பேச்சு. பாஜகவின் வளர்ச்சிக்காக கடைசி வரை பாடுபடுவேன். அண்ணாமலை உறுதி. உழைப்பதற்கு அன்புமணி தயாராக இல்லை. ராமதாஸ் விமர்சனம். மேட்டூர் அணை திறக்கப்பட்ட பிறகும் குறுவை தொகுப்பு அறிவிக்காதது ஏன்? அன்புமணி ராமதாஸ் கேள்வி. மாநிலங்களவை எம்பி ஆனார் கமல். மேலும் திமுகவை சேர்ந்த 3 பேரும் எம்பிகளாக போட்டியின்றி தேர்வு. சீமான் தலைமையில் 15ஆம் தேதி கள்ளிறக்கும் போராட்டம். மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு அழைப்பு. மின்மினி பூச்சிகளை பார்க்கும் கடைசி தலைமுறையாக நாம் இருக்கலாம். நிபுணர்கள் எச்சரிக்கை. நீலகிரி, கோவை உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு. வானிலை மையம் தகவல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.